ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் Curd கறி குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்க்ரீடியன்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தாளிக்க கடுகு, ஒரு வெங்காயம், கருவேப்பில்லை, ஒரு தக்காளியை வந்து நான் சின்ன சின்னதாக வந்து வெட்டி வச்சுருக்கேன். தயிரை வந்து மிக்சியில் போட்டு நான் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக வராமல் இருக்கிறதுக்காக. மசாலா பார்க்கலாம். மிளகாத்தூள், சாம்பார் பவுடர், உப்பு, மஞ்சத்தூள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் கடுகு போடுறேன். இப்போ ஆனியனும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். இப்போ தக்காளியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுமே நான் வந்து தயிரில் வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கர்டு வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலாவை வந்து நான் ஆட் பண்ணுறேன்.
ஏன் பார்க்குறீங்க? போன் தான் நோண்டிட்டு இருக்கீங்களா?
நான் மசாலாலாம் ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு நம்ம Curd கறி குழம்பு. செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வரும். பாய்.